மாதவரம் குமரன் அன்னை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினாறுல ஒரு பெரிய சோகத்தை பார்த்தோம் யாருக்குமே ஒரு சோகம் நடக்கக்கூடாதுன்னா புத்திர சோகம் நடக்கக்கூடாது என்று சொல்லுவோம் இரண்டாயிரத்தி பதினாறுல தன்னுடைய அருமை புதல்வன் கார்த்திக் ராஜா பிறந்த நாள் அன்னைக்கு காலையில பத்தரை மணிக்கு ஒரு வாகன விபத்துல அவருடைய உயிர் இறைவனுடைய சேர்ந்து விட்டது தன்னுடைய மகன் இறந்த பிறகு தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அர்த்தபூர்ணமான ஒரு வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் அதை ஏழை எளிய மக்களுக்கு சேவையாக அதை மாத்திரலாம் தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே ஏழை எளிய மக்களுக்கு சேவையாக மாறும் பொழுது மட்டும்தான் அந்த சோகத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டதாங்க இந்த ஏகேஆர் ஆர் சமூக அறக்கட்டளை இரண்டாயிரத்தி பதினாறுல தன்னுடைய தந்தையார் பெயர் ஆதிகேசவன் தன்னுடைய மகன் கார்த்திக் ராஜா ஏ கே ஆர் மூன்றையும் இணைத்து ஏ ஆர் சமூக அறக்கட்டளையாக ஆரம்பித்து அவர் செய்யக்கூடிய பணிகளை பார்க்கும் பொழுது பிரமிப்பா இருக்குதுங்க தினமும் கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது குடும்பங்களுக்கு தினமும் இருபது லிட்டர் தண்ணி தினமும் குடித நீரை கொடுக்கிறாங்க நல்ல தண்ணி குடிக்கணும் அறுநூத்தி ஐம்பது குடும்பங்களுக்கு நிறைய தாய்மார்கள் சகோதரிகள் இங்க அமர்ந்து இருக்கிறீங்க அந்த பயன்படக்கூடியவங்க மாச மாசம் ஐந்தாம் தேதி அன்னைக்கு ஒரு ஒரு மாசமே தாய்மார்களுக்கு ரொக்கமாக அவங்க கையில் ஐநூறு ரூபாய் அரிசி ஒரு ஒரு மாசமும் ஐந்தாம் ஞாபகம் இருக்குதுங்கம்மா இதே நிகழ்வு இதற்கு முன்பு நவம்பர் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அந்த நிகழ்வுக்கு நான் வந்த பொழுது இந்த ஏ கேஆர் நிகழ்வு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கு ஏழ்நூறு பேர்த்துக்கு நம்ம கொடுத்தோம் ஏழ்நூறு பேர்த்துக்கு ஐநூறு ரூபாயும் மாசம் மாசம் ஐந்து கிலோ அரிசி இன்னைக்கு அது படிப்படியாக உயர்ந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது பேர்த்துக்கு மாசம் மாசம் ஐநூறு ரூபாயும் ஐந்து கிலோ அரிசியும் அப்புறம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மாசத்தில் இருக்கக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை சாயந்திரம் ஆறுல இருந்து ஏழு மணிக்கு எண்பத்தி இரண்டு இளைஞர்களுக்கு ஐநூறு ரூபாய் ரொக்கமும் ஐந்து கிலோ அரிசியும் அந்த இளைஞர்கள் ஒரு மணி நேரம் அதுக்கு என்ன கூலின்னு கேட்டீங்கன்னா அந்த எண்பத்தி எண்பத்தி இரண்டு இளைஞர்களும் ஒரு மணி நேரம் வாழ்க்கையில சுவாமி விவேகானந்த அவர்களை பற்றி நல்லவர்களை பற்றி சொல்லக்கூடிய கருத்துக்களை ஒரு மணி நேரம் கேட்கணும் ஒரு மணி நேரம் அந்த எண்பத்தி இரண்டு இளைஞர்கள் கேட்டுட்டு போனாங்கன்னா கையில் ஐநூறு பணமும் அஞ்சு கிலோ அரிசியும் இளைஞர்களுக்கும் மாசம் மாசம் அதை தாண்டி மாற்றுத்திறனாளி நண்பர்கள் சில பேருக்கு நாம் இந்த காணொலி காட்சியில பார்த்தோம் ஆயிரம் ரூபாயிலிருந்து நான்காயிரம் ரூபாய் வரை ஐந்து கிலோ அரிசி அறுபத்தி ஒரு பேர்த்துக்கு மாற்றுத்திறனாள நண்பர்களுக்கும் மாசம் மாசம் அதை தாண்டி கல்வி ஊக்கத்தொகை இருநூத்தி ஐம்பது குழந்தைகளுக்கு வருடம் முழுவதுமே பள்ளி செலவு கல்லூரி செலவு அதுவும் டீச்சர் சேலரி மூன்று அரசு பள்ளிகள் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு ஊக்கத்தொகையாக அவங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் அரசு சம்பளம் இல்லாம அவர்களுக்கு தனியாக பதினைந்து பதினைந்தாயிரம் ரூபாய் ஏழை குழந்தைகளுக்கு நீங்க பாடம் எடுங்க அதற்கும் நான் பணம் கொடுக்கின்றேன் அதே போல ஈம காரியங்கள் யாராவது இறந்துட்டாங்க நேரடியாக ஐந்தாயிரம் ரூபாய் ஈம காரியத்திற்கு மூலமாக அதே போல மருத்துவம் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கும் கூட மாதம் மாதம் மருத்துவ செலவுக்கான பணம் வருஷந்தோறும் பாத்தீங்கன்னா தினமும் தண்ணி மாச மாசம் பணமும் அரிசியும் தேவையானவங்களுக்கு வருஷத்துல இன்னைக்கு நம்ம பார்த்தோம் பதிமூன்று ஆட்டோ டிரைவர் ஆட்டோ நண்பர்களுக்கு பதிமூன்று பேர்த்துக்கு ஏகேஆர் டிரஸ்ட் ஆட்டோ வாங்கி கொடுத்து இன்னைக்கு அவங்க முதலாளிகளாக வண்டியை ஓட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் அதையும் குடும்பங்களுக்கு இந்த பகுதியில வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது அதே போல உயிர் காக்கக்கூடிய மருத்துவம் சர்ஜரி இருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னா இருபதுல இருந்து முப்பது சதவீதம் அந்த மருத்துவத்துக்கு தேவையான பணம் அதுவும் இந்த ஏகேஆர் டிரஸ்ட் வந்து கொடுக்கிறாங்க தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டே போலாங்க தள்ளுவண்டி வைத்திருக்க கூடிய அக்கா மாறு அண்ணமார தங்கச்சி யாராச்சும் பதினைந்தாயிரம் ரூபாய் நேரடியாக பணம் கொடுத்து தேவையான உதவிகளை ஆரம்பத்தில் செஞ்சு கொடுக்கிறாங்க ஒற்றை மனிதன் மாதவரம் குமரன் என்கின்ற ஒற்றை மனிதன் தான் சம்பாதிக்கக்கூடிய பணத்துல ஒரு மாதத்திற்கு பதிமூன்றுல இருந்து பதினைந்து லட்சம் ரூபாய் ஏழை எளிய மக்களுக்கு என்னுடைய குடும்பம் என்னுடைய அம்மா என்னுடைய தங்கச்சி ஒரே இரண்டு பசங்க கார்த்திக் ராஜா தம்பி இல்ல அதற்காக இவங்க எல்லா குழந்தைகளும் என்னுடைய குழந்தைகள் மாறித்தான் என் சகோதரிகள் என் தாய்மார்கள் என்று தொண்ணூத்தி ஏழு மாதமாக கொடுத்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அண்ணன் குமரன் அவர்களை நாம் எத்தனை பாராட்டினாலும் அது தகுங்க அவருடைய அன்பை ஏற்றுக்கொண்டு இங்க இத்தனை தாய்மார்கள் வந்திருக்கிறார் பாருங்க இத்தனை தாய்மார்களும் கூட அன்பை மட்டும் திரும்ப கொடுக்கிறார்கள் எனக்கு இவ்வளவு பண்றீங்க அன்பை கொடுக்கணும் அதுவும் இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும் எப்படி இன்னைக்கு குமரன் அவர்கள் இங்க பணி செய்யறாரோ ஒரு குட்டி மோடியை போல இந்த பகுதியில பணி செய்து கொண்டு இதே பணிய இதே பணியை இந்தியா முழுவதும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்கின்றார்கள் இந்தியா முழுவதும் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை குஜராத்துல இருந்து வடகிழக்கு மாகாணங்கள் வரை எல்லா இடத்திலும் பிரதமர் அவர்கள் இதையே செய்யறாங்க எண்பது கோடி பேர்த்துக்கு மாசம் அஞ்சு கிலோ அரிசி கொடுக்குறாங்க இதே பாருங்க ஒரு குட்டி மோடியாடிய குமரன் இருக்காங்க இதே எண்பது கோடி மக்களுக்கு ஐந்து கிலோ அரிசி வருடம் முழுவதுமே பாரத பிரதமர் அவர்கள் மாச மாசம் எத்தனையோ பேர்த்துக்கு சத்தம் இல்லாம அரசனுடைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது உணவுக்கு தயாரா இருக்கிறோம் சமப்பந்தி உணவு மணி இப்பவே பன்னிரெண்டே முக்கால் ஆயிருச்சு அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள்ட்ட தாய்மார்கள்ட்ட நான் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சுக்கிறேன் நாமே இவங்களுடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கின்றோம் அண்ணன் குமரன் அவர்களுடைய அன்பு அண்ணன் பாஸ்கர் அவருடைய அன்பு பாரத பிரதமர் நரேந்திர நாள் மனசார ஒரு நிமிஷம் நீங்க வாழ்த்திட்டா போதும் வேற எதுவும் நமக்கு வேண்டாம் வயசு இன்னும் கம்பீரமாக இன்னும் கம்பீரமாக அவர் இருக்க வேண்டும் திடகாத்தரமா இருக்கணும் இந்த நாட்டினுடைய பிரதமராக இன்னும் இருக்கணும் மக்களுக்கு வேலை செய்யணும் நம்ம எல்லாம் பத்திரமா பாதுகாக்கணும் வெளியிலிருந்து வரக்கூடிய இருந்து உள்ளே இருந்து வரக்கூடிய இருந்து நம்மை பாதுகாக்கணும் இந்த மனுஷன் நல்லா பாத்துக்க கடவுளேன்னு ஏழை எளிய மக்கள் வாழ்த்தும் பொழுது மட்டும்தான் அந்த வாழ்த்து பளிக்கும் ஏழை எளிய அவங்க நினைச்சு ஒரு நிமிஷம் நல்லா அது ஆயிரம் பேர் சேர்ந்து வாழ்த்துவதை விட ஒரு ஏழை வாழ்த்துவதற்கு அவ்வளவு மகிமை இருக்கு அதனால நீங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு நிமிஷம் நீங்க வாழ்த்துங்க அது மட்டும்தான் உங்க கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள் அதே போல நம்முடைய குமர அண்ணாமர்களும் இதே போல இன்னும் வீரியமாக இன்னும் வேகமாக இன்னைக்கு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது என்பது விரைவில் அது ஆக மாறும் அதற்கு ஆண்டவன் எல்லா விதமான சௌரியம் அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கட்டும் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா அன்பு தொண்டர்கள் தலைவர்கள் எல்லோரும் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தோட குதூகலத்தோட ஆனந்தத்தோட இந்த நிகழ்ச்சி இருக்கிறாங்க அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ந்து இந்த பணி இன்னும் சிறப்பாக நடந்துகிட்டே இருக்கணும் காரணம் இதெல்லாம் செய்யும் பொழுது மட்டும்தான் கட்சி கீழே இறங்கும் அண்ணன் குமரன் அவர்கள் போன்றவர்கள் நம்முடைய ஆட்ட மாவட்ட என்ன கட்சியை அடிமட்டத்தை கொண்டு சாதாரண மக்கள்கிட்ட பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு போய் சேர்த்திட்டாங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஒரு மரியாதை இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஒரு அன்பு இருக்குன்னா குமரன் அவர்களை போன்ற எண்ணற்ற மனிதர்கள் கடினமான உழைப்போடு பட்டி தொட்டி எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி எடுத்துட்டு போறாங்க பாரதிய ஜனதா கட்சி அந்த பகுதியில் என்னங்க அண்ணன் குமரன் அவர்கள் சகோதரி நந்தினி அவர்களை பார்க்கும் அவங்க சேவையை பார்க்கும் இதான் கட்சி இந்த கட்சிக்கு ஒரு அடையாளம் இந்த கட்சிக்கு ஒரு திருப்பு சீட்டு இந்த கட்சிக்கு ஒரு ஐடென்டிட்டி கார்டு இந்த கட்சியில் இருக்கிறவங்களும் இப்படி இருக்காங்கன்னா அந்த கட்சி நல்லா தானே இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை அதையெல்லாம் இங்க ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்னை பொறுத்தவரை இந்த கட்சியில ஒரு தலைவனாத கொண்டனாக அது பாராட்டுக்குரிய விஷயம் கட்சி எங்கேயெல்லாம் போக முடியாமல் இருந்ததோ அங்கேயெல்லாம் இந்த கட்சி எடுத்துட்டு போய் அடித்தட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் ஏழை தாயினுடைய வீட்டு வாசல்ல பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு போய் நிறுத்தி இருப்பது எனக்கு மிகவும் பெருமையா இருக்கு தாய்மார்களும் கூட ஏ அன்பை அன்புங்க நிச்சயமா ஆண்டவன் உங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டு நிறைய பேர் பேசும் பொழுது அழுதா இருக்கு அவங்கள அவங்க கண்ணில் எந்த கண்ணீர் துணியும் வராம ஆண்டவர்களை நல்லா பார்த்துக்கணும் இன்னைக்கு நம்ம பொருளாதார சுமையில் இருக்கலாம் ஆனா இன்னும் கொஞ்சம் நாள்ல அந்த பொருளாதார சுமையிலிருந்து எல்லோரும் வெளியே வந்து மிகச் சிறப்பாக நீங்கள் வாழ வேண்டும் எல்லா வல்ல இறைமும் நம்மளோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய எல்லா நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு மனிதர்களுக்கும் என்னுடைய நன்றி கடந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு மிக வேகமாக நலத்திட்டங்களை முடித்தவுடன் சமபந்தி உணவு உணவுக்கு தாக்கல் நம்ம தாமதிக்க கூடாது மிக வேகமாக சமபந்தி உணவுக்கு உங்களை அழைத்துச் செல்லுமாறு அண்ணன் குமரன் அவர்களுக்கும் ஏ கேஆர் ட்ரஸ்ட் இருக்கும் இந்த நேரத்தில் அன்பார்ந்த வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைத்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா